வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் அருகே உள்ள ஓடப்பள்ளி ஊராட்சியில் இயங்கி வரும் S P B பேப்பர் மில் கம்பெனியிலிருந்து வெளிவரும் சிவப்பு நிற கழிவுநீர் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாய நிலங்களில் விடப்படுவதாக பேப்பர் மில் ஊழியர் மக்கள் தொடர்பு அலுவலர் ரமணன் கூறிய தகவல் அதிர்ச்சியை உண்டாக்கியது. இது குறித்து ஓடப்பள்ளி ஊராட்சி செயலாளர் சக்திவேலிடம் கேட்டபோது அவர் பேப்பர் மில் ஊழியரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவும் என அலட்சியமாக பதில் கொடுத்துள்ளார் என பசுபதியார் தனிப்படை மாவட்ட செயலாளர் கே எஸ் அப்பாஸ் தெரிவித்துள்ளார். இந்த கழிவு நீரில் ரசாயனம் ஏதும் கலக்கிறது, இந்த நீர் எங்கே செல்கிறது, அப்பகுதி மக்களுக்கு ஏதேனும் பாதிப்பு வந்துள்ளதா என்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
சரி சார், ஆமாங்க.
அந்த பேப்பர் மில்லில் வந்துங்க சார், அந்த சைட்லேருந்து ஒரு பெரிய க ஒரு க கால்வாய் வழியாக வந்து தண்ணி வந்து ரெட்டிஷாக போயிட்டுருக்கு,
ஆமாங்க, எஃப்ளண்ட் வாட்டர் போகுதுங்க.
ரெகுலராக போகுது. அது அது என்னங்க சார், அது நல்ல வாட்டரா, அது என்ன வாட்டர் அது?
அது பார்த்தீங்கன்னா எஸ்பிபியினுடைய கழிவு நீர்.
ஓகேங்க சார், சரிங்க.
வாட்டர்.
அந்த நீர் எங்கேங்க சார் போகுது, அதை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க?
ஒரு நிமிஷம் நம்ம பிஆர்ஓ நம்பர் தரேன், பேசுகிறீங்களா? எஸ்பிபி.
எஸ்பிபி பிஆர்ஓ நம்பருங்களாங்க சார்?
ஏன்னா அவங்க சம்மந்தப்பட்டது அவங்க சொன்னது தான் இன்னும் தெளிவாக அழகாக சொல்லுவாங்க. பேசுகிறீங்களா?
ஆ கொடுங்க சார்.
ஆ தரேன். ஒரே செகண்ட்.
உங்கள் நம்பர் கொடுத்தாரு. அந்த நம்ம டிஎன்பி நம்ம பேப்பர் மில் அவுட் சைடுலங்க சார், ஒரு சாக்கடையில் அந்த தண்ணி ஒன்று போயிட்டுருக்குல்ல ரெட்டிஷாக,
எதுக்கு? ம் சரி,
அந்த தண்ணி அது என்ன தண்ணிங்க சார், அது எங்கே போகுது?
அது விவசாயத்துக்கு போகுங்க.
விவசாயத்துக்குங்களா? இல்லை அது என்ன தண்ணிங்க சார்? அது கழிவு வந்து ரெட் கலரில் வருதே, அது என்ன என்ன எதனால் அந்த கலரில் வருது, என்ன காரணம்?
ம் அது ரெட் கலரில் வராதுங்க, அது ஒரு பாட்டம் அந்த மாதிரி இருந்திருக்கும்.
அப்புறம்
அதனால் உங்களுக்கு கலர் அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும்.
இப்போ போயிட்டுருக்கேங்க சார்.
அது விவசாயத்துக்கு அக்ரிகல்ச்சர் இப்போ ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரா போகிற தண்ணி அது.
சரிங்க சார்.
ம்
அந்த தண்ணி வந்து விவசாய நிலத்துக்கு போகுதுங்களா? அது எங்கே எப்படிங்க சார், எந்த வழியாக போகுது, அது எங்கே பயன்படுத்துகிறாங்க
அந்த வழியில் அப்படியே போய் பாருங்க, எல்லா பக்கமும் அப்படியே ஊர் ஊருக்கு போயிட்டு இருக்கும்.
அந்த தண்ணி? அவ்வளோ கலரில் போகுதுங்களாங்க சார். அது நிலத்தடி நீரில் பாதிப்புலாம் அதனால வராதுங்களா?
பாதிப்பு வர மாட்டோம், தண்ணியை நாங்கள் வெளியே அனுப்ப மாட்டோம் இல்லைங்க.
இல்லை இப்போ எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் தான் தண்ணியே வருதுங்க. எங்கே போரில் தண்ணி போட்டாலும் அந்த மாதிரி தான் வருது. நேற்று கூட நாங்கள் அந்த நியூஸ் தமிழ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டும் போது கூட அதெல்லாம் கொண்டாந்து காட்டினாங்க, நிறைய டேங்கில் வந்துச்சு.
எங்கே போட்டீங்க? எங்கே போட்டீங்க போர் எங்கே போட்டு பார்த்தீங்க?
சார்? அது பள்ளிப்பாளையத்தில் போட்டு வருதுங்க, சரிங்களா? நாங்கள் என்னென்னா இந்த தண்ணி டைரெக்டாகவே ரெட் கலரில் வந்து குடி
ஏங்க இல்லை இல்லை, பள்ளி சொல்கிற கேளுங்க. பள்ளிப்பாளையம் எங்கே இருக்குது, ஓடப்பள்ளி எங்கே இருக்குது?
காவேரி ஆற்றுக்கு தானே போதும் தண்ணி.
அப்போ பள்ளிப்பாளையத்தை சுற்றி எங்கள் எங்கள் மில்லை தாண்டி போகணுன்னா எத்தனை உங்களுக்கு எத்தனை சாயப்பட்டறை இருக்குது?
இல்லை கரெக்டு தாங்க சார், நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம் நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் பேசக்கூடாது இல்லைங்க.
நாங்கள் என்னென்னா இவங்க என்னங்க
உங்களோட கொஸ்டின் என்னமோ அதை மட்டும் கேளுங்க. நீங்கள் சம்மந்தம்லாம் பேசக்கூடாது இல்லை. உங்களோட கொஸ்டின் என்னமோ அதை மட்டும் கேளுங்க, கரெக்டாக கேளுங்க.
நான் ஆமாம் இந்த
எங்களோட தண்ணி நாங்கள் பூமிக்கு அடியிலாம் போக கிடையாது, இல்லை வாய்க்காலில் போயிட்டு இருக்குது. நீங்கள் அந்த வாய்க்கால்லையே போய் பாருங்க, எல்லா பக்கமும் போகும். ஓப்பன் ஏரியாவில் தான் போகுது. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரை கரும்பு தோட்டத்தில் தான் போகுது. அந்த கரும்பு நாங்கள் தான் புண்ணியம் வாங்கிக்கிறோம். தோட்டம் எல்லாம் பச்சை பச்சையான எல்லா செடிகளுமே செடிகள் செடி கிடக்குதுங்க. எப்படி இருக்குதுங்க உங்களுக்கு பார்க்குற இடத்துல?
இல்லை கரெக்டு தாங்க சார். அந்த தண்ணி வந்து அது வந்து இப்போ விவசாய பூமிக்கு தான் போகுதுங்கிறீங்க, ஓகேங்களா?
ம்
நாங்கள் இல்லைன்னு சொல்ல, அந்த ஓடையில் போய் கலந்து அந்த ஓடை வழியாக போகுது.
ஏங்க நான் நான் சொல்கிறது நான் சொ ஓடைக்கு எந்த ஓடைக்கும் போகாதுங்க.
சொல்லுங்கள். ஆ
இதெல்லாம் வந்து பியூராக வா வாய்க்காலில் போய் தோட்டம் தோட்டத்துக்கு போகுது. ஓடையிலாம் விட மாட்டாங்க தண்ணிங்க.
இல்லை அந்தட்ட ஒரு வாய்க்கால் மாதிரி பிரிவு வருதுல்ல,
ஓடைங்கிறது இப்போ எல்லாமே கம்பெனியோட இடங்க. அதெல்லாமே வாய்க்காலில் போகிற எல்லாமே கம்பெனியோட ஊர் ஊர்காரங்களோட இடம் இதெல்லாம்.
அதுதான் சொல்கிறேங்க சார். அந்த இதில் கலந்து அதான் அந்த வாய்க்கால் ஒன்று வருதல்ல, அந்த வாய்க்காலில் போய் இந்த தண்ணி கலந்து தான் விவசாய நிலத்துக்கு போகுதுங்க.
ஓடையில விட மாட்டாங்க.
இல்லை அந்த தண்ணி ரெட்டிஷாக வருதே, அதுனால வந்து நிலத்தடிக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்கிறீங்களா?
ம் ரெட்டிஸும் எங்கேயும் வருது. நீங்கள் என்ன ரெட்டிஸாக ரெட்டிஸாக சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு.
தண்ணி செவந்த கலரில் இப்போ அந்த தண்ணி போகவே இல்லைங்களா? வெள்ளை கலரில் தான் போகுதுங்கிறீங்களா கழிவு தண்ணி?
இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
இப்போ நான் ஆஃபீஸில் இருக்கிறேன், ஊராட்சி மன்ற ஆஃபீஸில், ஓடப்பள்ளியில்.
இருங்க, நான் யாரையும் அனுப்பிச்சி விட்றேன், அது என்னன்னு பார்க்கணும்.
நான் இப்போ தான் எடுத்துட்டு.
வணக்கம். பசுபதியார் தனிப்படையோட மாவட்ட செயலாளர் கே எஸ் அப்பாஸ் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்காக பதிவிடுறேன்னு கேட்டிங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் அருகே உள்ள ஓடப்பள்ளி அப்படிங்கிற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சீசாய் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேப்பர் மில் வந்து செயல்பட்டுருக்கு. இந்த பேப்பர் மில்லிலிருந்து பார்த்திங்கன்னா அவுட் சைடு இருக்கக்கூடிய ஒரு சாக்கடை வழியாக வந்து சிவப்பு நிறத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து வெளியேறிட்டுருக்கு. இது குறித்து ஓடப்பள்ளி செயலர், அதாவது கிளர்க் அப்படிங்கிற ஒரு சக்திவேல் சார் அவர்கிட்ட நம்ம தொடர்பு கொண்டு, சார் இந்த தண்ணி வந்து கண்டினியூவாக போயிட்டுருக்கு, இந்த தண்ணி எங்கே போகுது, இந்த தண்ணி என்ன செயல்பாட்டுக்கு இருக்குதுன்னு நம்ம கேட்குறோம். கேட்கும்போது பார்த்திங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து பேப்பர் மில்லில் இருக்கக்கூடிய பிஆர்ஓ கிட்ட வந்து தொடர்பு கொண்டு கேளுங்க, அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம அவர்கிட்ட நம்ம ராவணன் அப்படிங்கிறவர் தான் பிஆர்ஓவாக இருக்கார். அவருக்கு நம்ம தொடர்பு கொண்டு, சார் இந்த மாதிரி தண்ணி வெளியில் போயிட்டுருக்கு, இந்த தண்ணி எங்கே போகுது என்ன ஏதுன்னு நம்ம கேட்குறோம். அப்போ அவர் என்ன சொல்லக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணி வந்து விவசாய நிலத்துக்காக விவசாயத்திற்காக அனுப்பப்பட்டுட்ருக்கோம். இந்த தண்ணி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலத்திற்கு வந்து போய் வந்து விவசாயத்துக்காக பயன்படுது. அங்கே கரும்பு பயிர் பயிரிட்டுருக்குறாங்க. அந்த கரும்பை கூட நாங்கள் தான் வாங்கிட்டுருக்குறோம் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்கிறாரு. இது ஏன் அதிர்ச்சியான தகவல்னு கேட்டிங்கன்னா, தண்ணி முழுக்க செவந்த கலரில், சிவப்பு நேரத்தில் செவந்த கலரில் போயிட்டுருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் போகுது. அப்போ இந்த தண்ணி போய் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் போய் இது விவசாயத்துக்காக கலக்குது அப்படின்னா, அப்போ கீழே இருக்கிற நிலத்தடி நீர் என்ன ஆகும்? அந்த பகுதி முழுக்க எங்கே போர் போட்டாலும் என்ன ஆகும்? செவந்த நேரத்தில் தான் வரும். அப்போ இப்போ சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட ஒரு தனியார் தொலைக்காட்சி சார்பாக சாய கழிவுகள் நீர் வந்து காவேரி ஆற்றில் கலக்கிறதுனால பொதுமக்கள் வந்து புற்றுநோய் அதிகமாக பாதிச்சுட்டு வருது, அதுக்கு வந்து தடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாயக்கழிவு நீர் வந்து அதாவது இந்த சிவப்பு நிற கலர் நீர் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் ப பாய்ச்சுறாங்க அப்படின்னா அது எங்கெங்கெல்லாம் போகுது, அப்போ மக்கள் குடிக்கிற நீரெல்லாம் என்ன ஆகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அருகிலே காவேரி ஆறு இருக்குது. நிச்சயமாக அந்த தண்ணி வந்து காவேரி ஆற்றுல கலக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த தண்ணி போய் ஒரு ஐநூறு மீட்டர் இருக்கக்கூடிய இன்னொரு ஓடையில் கலந்து அந்த ஓடை வழியாக வந்து அது எங்கே போகுது, அது ஓடையாக அது வாய்க்கால்னு சொல்கிறாங்க. அது ஒரு கணுவு வாய்க்கால் மாதிரி வருது. அந்த வாய்க்காலில் கலந்து நாங்கள் போட்டிருக்கிற வீடியோவை பாருங்கள். அந்த சிவப்பு கலரில் வரக்கூடிய சாக்கடையில் வரக்கூடிய நீரும் அருகிலே வெள்ளை கலரில் வந்துட்டு இருக்கிற ஒரு நீரும் அந்த வாய்க்காலோட நீரும் கலக்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே இதில் செவந்து போயிடுது. அப்போ அந்த தண்ணி போய் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலத்தில் பரவுது அப்படின்னா அப்போ அங்கே இருக்கக்கூடிய குடிநீருக்காக மக்கள் பயன்படுத்தக்கூடிய போரில் போர் எங்கே போட்டாலும் என்ன ஆகும், செவந்த கலரில் தான் வரும். அப்போது குடிநீருக்காக பயன்படுத்தக்கூடிய நீர் மிகவும் மாசுபடும். இந்த நீர் காவேரி ஆற்றில் கலக்கப்பட்டால் அதில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கையும் வேண்டுகோளும் வைக்கிறோம். அந்த சிவப்பு கலர் வரக்கூடிய நீரில் கெமிக்கல் ஏதாவது கலக்கப்பட்டிருக்கா, அதனால் கால்நடைகளுக்கு, விவசாயிகளுக்கு, மனிதர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்காதா என்பது குறித்து ஆய்வு செய்யணும். இது குறித்து நாங்கள் ஓடப்பள்ளி ஊராட்சி செயலாளர்கிட்ட கேட்கும்போது ஏதாவது அதில் மீ கலந்துருக்காங்க சார், இந்த தண்ணி தூய்மைப்படுத்தான்னு கேட்கும்போது நீங்கள் எதாக இருந்தாலும் அங்கே கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு செ ஒரு அரசு அதிகாரி வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியர்கிட்ட பேசிக்கங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. மிகுந்த வேதனையான ஒரு விஷயமா உள்ளது. ஏன்னா ஒரு தகவல் தெரியணும் அப்படின்னா நாங்கள் போய் அரசு அலுவலர்கிட்ட தான் நாங்கள் கேட்கணும். அவங்களே இந்த மாதிரி அலட்சியமான பதில் சொல்லும்போது மிகுந்த வேதனையை உண்டாக்கிட்டு இருக்குது. அதனால் இது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கண்காணிப்பில் எடுத்துக்கொண்டு இந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலத்தில் பாயக்கூடிய இந்த நீர் நிச்சயமாக எந்தெந்த பகுதியில் போகுது, இதனால் மக்களுக்கு பாதிப்பு உண்டாகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி புற்றுநோய் அதிகமாக வந்து மக்கள் வந்து ஈரோடு மாவட்டத்துலேயும் சரி நாமக்கல் மாவட்டத்துலேயும் சரி அதிகப்படியாக இறந்துட்டுருக்குறாங்க. மேற்கொண்டு ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் புற்றுநோய் அதிகமாக வர்றதுனால அவங்களுக்கு செலவு பொருளாதாரம்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால் உடனடியாக இதுக்கு தீர்வு காணணும்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். நிச்சயமாக அந்த தண்ணியை வந்து அதில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் அதை தடுத்து நிறுத்தி மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லி பசுபதியார் தனிப்படை சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். வரக்கூடிய டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஈரோடு அக்ரஹார பகுதியிலும் மேலும் பவானியில் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து வரக்கூடிய டையிங் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா காளிங்கராயன் வாய்க்காலிலையும் காவேரி ஆற்றிலையும் கலக்கப்பட்டு அந்த தண்ணி குடிக்கக்கூடிய மக்கள் வந்து உடல் உபத்தைகள் ஏற்பட்டு கேன்சர் மற்றும் பல்வேறு நோய்களுக்கு அரிப்பு போன்ற படர்தாமரை போன்ற ஏகப்பட்ட நோய்களுக்கு உட்பட்டு பல்வேறு சிரமங்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதை தடுக்கணும். அந்த காவேரி ஆற்றில் அந்த தண்ணி திரு தடுப்பதற்காக கலப்பதை தடுப்பதற்காக பசுபதியார் தனிப்படை சார்பாக மாநில தலைவர் ஏஜே அருண் பாண்டியர் அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து நடத்த போகிறோம். காவேரி ஆற்று நீர் குடிக்கும் பொதுமக்களும் அது மட்டும் இல்லாமல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களும் அந்த குடும்பத்தினரும் இதில் கலந்து கொண்டு மேற்கொண்டு காவேரி ஆற்றில் இந்த மாதிரி நீர்களை தடுப்பதற்காகவும் மக்களை புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பதற்காகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.